ஹாய் கெஸ், இன்னைக்கு இந்தியாஸ் கிளாசிக் டெசர்ட் பேர் வாங்கியிருக்கிற அளவுக்கு எல்லா செலிப்ரேஷன்ஸ்லையுமே நம்ம அவாய்ட் பண்ண முடியாத சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான குலாப் ஜாமுன் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்னைக்கு MTR குலாப் ஜாமுன் ரெடி மிக்ஸ் 1+1 பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேக்கையுமே உடச்சி இந்த மாதிரி பெரிய பிளேட்டில் உதிரி உதிரியாக கையில் உடச்சி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பசும்பால் தான் எடுத்திருக்கேன். பாலாடையோட சேர்த்து எடுத்திருக்கேன். அப்போ ஒரு அடிஷ்னலான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்து 1.25 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கையிலையே. நீங்கள் வந்து ரொம்பவே கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி இதை மிக்ஸ் பண்ணணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொல கொலனே பண்ணிட்டா கூட ஒன்றும் ஆகாது. நம்ம இதை 10 மினிட்ஸ் வைக்கும்போது அது நல்லா ஒரு டவ் ஃபார்முக்கு வந்துடும். அதனால் பயப்படாமல் நிதானமாக நல்லபடியாக இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா கலந்ததும் நீங்கள் இதை நல்லா உள்ள ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசும்பால் நெய்யை இதில் ஊற்றி நல்லா இதை வந்து ரேப் பண்ணிடுங்க கீயாலேயே. அப்படி பண்ணும்போது இந்த மாவு வந்து காயாமல் இருக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். 2 பேக்கெட் குலாப் ஜாமுனுக்கு நம்ம 3 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேம் 3 டம்ளர் அளவுக்கு சுகரும் மிக்ஸ் பண்ணி நம்ம அதை வந்து சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் வச்சு கலந்து விட்டுடுங்க.
இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கனாவே சூப்பரான ஒரு சுகர் சிரப் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்ட்ராண்ட்ஸ் ஆஃப் சாஃப்ரானும் அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடியும் தூவி விட்டுடுங்க. நீங்கள் கொதிக்கும் போதே இதை வந்து ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல் வந்து அந்த சுகர் சிரப்லேயே ரிட்டைன் ஆகிருக்கும். சரி, இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம குலாப் ஜாமுனை வந்து ரோல் பண்ண ரெடி பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இதை ரோல் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வைக்கும்போது விட இப்போ ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஆகும்போது இது இன்னுமே கையில் கீ அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நீங்கள்
நெய் அப்ளை பண்ணி அது வந்து நம்ம மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அப்ளை பண்ணி சின்ன சின்னதாக நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு சின்னதாக வேணும்னாலும் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நம்ம எல்லாத்தையுமே ரோல் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடலை எண்ணெயில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும்.
எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஒவ்வொரு ஜாமுனா எல்லாமே போடாமல் ஒவ்வொன்றா போடுங்க.
அதனால தான் ரீஃபைண்ட் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம். உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், கருகிடும், உள்ளே அப்புறம் வேகாமல் இருக்கும். அதனால மீடியம் டு ஹை ஃப்ளேம் நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இதை மெதுவாக மெதுவாக ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கலராக வரும் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் ரோல் பண்ணி திருப்பி விட்டுடுங்க. ஸோ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒன்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டோன்னா இதை சுகர் சிரப்பில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப் வந்து ஆறணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா ஓரளவுக்கு சூடான சுகர் சிரப்லேயே சூடான ஜாமுன்ஸே தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி ரெண்டுமே சூடாக இருக்கும்போது ஈஸியாக சீக்கிரமாக அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் சுகர் சிரப்பையும். அதுக்காக தான் நம்ம ஆறி போடுறதை விட சுட சுட போடும்போது சீக்கிரமாக சுகர் சிரப்பை ஜாமுன் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், நான் அந்த என்ன சைஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், நல்லா சைஸ் வந்து பெருசாயிடுச்சு. இது வந்து நான் 2 ஹவர்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தாங்க.
இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Bye guys.